என் கணவா ராஜமன்னா என்று சொல்லி ஓடி போய் சக்தி அவள் கட்டிப்பிடிப்பதற்கு செல்கின்றார்.
ஆமா.
எம்மா பார்வதி,
வாயச்சு முடிச்சேன்.
கேளுங்க. எம்மா பார்வதி நிறுத்துமா, என்ன மூன்றாவது வேள்வி வளர்த்த?
ஆமா.
முதல்ல யார் பிறந்தா சொல்லு?
யோ, மத யாரு பிறந்தா? என் மகன் பிறந்தான்.
யாரு? உன் மகனா? யாரு?
அண்ணா இருக்காமல பிள்ளையாரி, அண்ணா அண்ணா உட்கார்ந்து இருக்காம்ல.
எங்க இருக்கான்? ஓ, அங்க உட்கார்ந்துருக்கானா?
ஆமா, கன்னிமலை கணபதி பகவானே.
ஏ அப்பா, சரி, முதல்ல கணபதி பிறந்தார்.
அப்படி. சரி, ரெண்டாவது எங்க அண்ணன் இருக்காம்ல, பெருமாள் பால்கடல் வாசன் பரந்தாமன் அண்ணா பாம்பின் மத்தியில உட்கார்ந்து இருக்காருல, அவர் பிறந்தாரு.
இரண்டாவது வேள்வி வளர்த்தார் அல்லவா? எங்க பெருமாள். சரி, ஆமா, அவர் பிறந்தாரு.
ஆமா
மூன்றாவது தானே நான் பிறந்தேன்.
ஆமா. அதெல்லாம் என்ன?
அவங்களோட சிறிய மகன் நான் தானே, சிறிய வயது தானே எனக்கு.
யாரு?
நான் சிறியவன் தான் நான்.
ஓ, சிறியவன் தானே. சிறிய வயது இல்ல, சிறியவன்.
சிறியவன்.
ஆமா, நல்ல அம்மா பாடம் சொல்லி கொடுத்துருக்கா.
நீ வேகமா வந்து என்ன நீ கட்டி பிடிக்க வரிய என்ன?
சின்ன வயசு, சின்ன வயசு உனக்கு.
சின்ன வயசு.
ஆமா ஆமா.
ஆமா, உன்னை எத்தனை நேரம் சொன்னா உனக்கு புரியாது.
புரியாது புரியாது ஆமா.
புரியாது. நான் வந்து அவங்களுக்கெல்லாம் இளையவன் தானே.
3 பேருக்கு இளையவன் தானே.
ஆமா, என்னைய பார்த்து நீ என் கணவா ராஜமன்னா என்று சொல்லி ஓடி வாரிய.
சரி. ஆமா, ஓடி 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 வருவேன்.
இப்படி ஓடி வரலாம்.
ஏன் மாப்பிள்ளை கட்டிப்பிடிக்க என்ன செய்யணும்?
நீ என்ன சொல்லணும்னா, சிவபெருமானே வான்னா வாரேன், இருன்னா இருக்கேன், எந்திரினா எந்திக்கேன், நீ நாட்டு கூப்பிடு வாரேன்.
என்ன? சரி. ஆமா. ஐயா ஐயா, கொஞ்சமாவது வெக்கமான சுடு சொரனோட பேசுங்க.
என்ன அந்த சூடு சொரண இருக்கவே தான் நான் பேசுறேன்.
ஏ, யாராவது மாப்பிள்ளையே சிவபெருமா வா போ இருன்னு சொல்லுவாங்களா?
நான் அவங்க இரண்டு பேரோட இருந்து சிறியவன் நான் தானே.
ஏ, இளையவனாலும் மாப்பிள்ளை மாப்பிள்ளை தானே.
அது உனக்கு தெரியுது.
சரி சரி
மாப்பிள்ளை நான் சின்ன பையன், என்னை சிவபெருமான் வான்னு பகவானை எந்திரிச்சு போகன்னு சொல்லு.
சரி. ஆனா உலகத்துல எவன் பேச்ச கேட்டாலும் பொட்டாட்டி பேச்ச கேட்டவன் இப்படிதான் இருப்பான்.
ஏன்
ஏன் 3 வயசுக்கு இளமையா இருக்கவனு தாலி கட்டணுமா? முத நீ தாலி கட்டி கொண்டு வந்திருக்க பாரு, மாப்பிள்ளை அத்தான் தானே சொல்லணும்.
அது ஏன் கட்டணும்? நமக்கு இப்போ நம்ம அதாவது அது அப்பா இப்ப வேள்வி செய்யும் பொழுது நான் மூன்றாவது தானே பிறந்தேன்.
சரி, எங்க போனாலும் அங்கதானே வரீங்க.
ஆமா, நான் கரெக்டா தானே சொல்லிட்டு இருக்கேன்.
ஆமா, அதுக்கு நான் இப்ப என்ன செய்யணும்? ஏன் எப்படி நான் மாப்பிள்ளைய நான் கட்டி பிடிக்கணும்?
எம்மா பார்வதி, உன்னோட அவசரம் எனக்கு புரியுது.
என்ன? சரி.
நம்ம இரண்டு பேரும் கணவன் மனைவியாக வாழ வேண்டும் என்றால் ஒரு அந்த வேள்வியிலே ஒரு வேள்வி வளர்க்க வேண்டும்.
ஆமா. சரி.
அந்த வேள்வியிலே இறங்கி நடந்து வர வேண்டும்.
ஓ சரி, நீங்கள் ஒரு வேலி வளர்ப்பீர்கள்.
ஆமா,
அந்த வேள்வியில 2 பேரும் இறங்கி வந்தால் அப்ப வயசு சரியாயிருமா?
நம்ம இரண்டு பேரும் கணவன் மனைவியாக வாழ்ந்து விடலாம்.
வயசு சரியாயிருமா?
அதெல்லாம் சரியாயிரும் ஆயிரம்.
நீர் ஒருவேளை எரிஞ்சு போயிட்டேருனா,
அதெல்லாம் எரிய மாட்டேன். நல்ல நினைப்போட நினை.
நீர் கரைஞ்சி போயிட்டீர்னா,
அது உனக்கு ஏன் கெட்ட புத்தி?
ஒருவேளை நீ கரைஞ்சி போயிட்டீர்னா,
உனக்குலாம் இந்த புத்தி ஆகுமா பார்வதி?
ஏ உலகத்துல ஏ பூக்குழி போட்டிருக்காங்க.
என்ன என்ன? சரி.
தெற்ப புள்ளுல ஒருத்தன் எரிஞ்சு போயிட்டான்.
தர்ப்ப புள்ள கற்ப புள்ள?
தர்ப்ப புல்லுமா?
ஆமா.
ஆமா, தெற்ப புல்லுல.
நீங்க தர்ப்ப புள்ளுங்க, அவன் கற்ப புள்ளுங்க.
ஆமா, தெற்ப புல்லுதான் கற்பமாக புல்லு.
கற்பமாக.
ஆமா.
சரி.
அதனால அவன் கருப்பசாமி பிறக்கிறதுக்கு அசலவன் அதுல எரிஞ்சிட்டான்.
என்ன? சரி. அம்மா எரிஞ்சிட்டா?
அப்படி எரிஞ்சு போயிட்டா
அப்படி எரிஞ்ச பிறகுதான் அவனை சாம்பலை எடுத்து வச்சுதான் தண்ணி தெளிச்சு அவனைதான் வேள்வியில இறங்கி வர வேண்டும்.
இறங்கணுமா? சரி, நீ சொல்லுதா நீங்க சொல்லுதுன்னு இறங்க போறேன்.
சரி.
அப்பவாது மாப்பிள்ளை ஏத்துக்கலாமா?
எம்மா பார்வதி, நான் ஒரு தடவை நீ கேட்டாலும் அந்த பதில் தான்.
என்ன? சரி
எத்தனை நேரம் கேட்டாலும் நான் சொன்ன பதில் ஒரே பதில் தான் சொல்றேன்.
சரிதான், அப்ப அப்படியே ஆகட்டும்.
உனக்கு கணவன் வேண்டும் என்றால் நான் செய்கின்ற வேள்வியிலே நீ நடந்து வர வேண்டும்.
ஆமா, அப்படியே ஆகட்டும், அப்படியே ஆகட்டும்.
நடந்து வருவதற்கு சம்மதமா?
சம்மதம்.
சரி.
சரி.
மூன்றாவது வேள்வி, நான்காவது வேள்வி விளக்கின்றார் பகவான்.
ஓ, நான்காவது வேலை வளைக்கின்ற போது
நான்காவது வேள்வி விளந்த உடனே அந்த வேள்விக்களை நடந்து வருகிறார்கள்.
இரண்டு பேரும் அப்படி எப்படி வராங்க தெரியுமா?
யாரு நல்லா தானே இருந்த?
ரெண்டு பேரும் நடந்து வராங்க. சரி.
அந்த வேள்விக்களை இரண்டு பேர் நடந்து வரும் பொழுது அந்த அவர்கள் இரண்டு பேருக்கு பின்னாலே ஒரு பெண் ஒருத்தி வருகிறாள்.
ஆமா, யார் அம்மா?
அவள் யார் என்று கேட்டார்.
ஏ சொல்லுங்கம்மா.
நம்ம வீரப்பல்லா
ஏ
கொண்ட
ஏ முகமா, ஏ முகம், ஏ சடகடா, ஏ ரங்கஹரியே, ஏ மவாசாகியா, ஏ ரங்கஹரியா,
பழம்பல்லா நல்ல கடக்காரியே சாம்புராணியே ஆயிரம் சிங்க நல்ல வாகனத்து சிங்காரியே
ஏ
வாகனத்தில்
ஏ சிங்காரி காரி
நல்ல ஜடையா மையெழுந்த கண்ணா அலங்காரி சாதனையா கோபம் கொண்டவர் ஆயிரம் ஆயிரம் கண்ணோடையா கப்பறையதான் எடுத்து வீதி விளையாடி வரா. கற்பகம் எடுத்து எம்மா உலகமெல்லாம் சுத்தி வரா. எம்மா வேப்பனைய கரல எம்மா வீதி விளையாடுவான். ஆடுவாள பாடுவாள ஆடுவாள பாடு ஆதாரம்.
திருமுகமா. ஆ ஆ.
அம்மா வாக்கு நல்ல வரம் கொடு, அம்மா வாக்கு நல்ல சப்பா, வரம் கொடுத்தால் பொய்யா தேடி வந்த மக்களுக்கு எம்மா கோடி வரம் கொடுத்தேடுவா. எம்மா குழந்தை எல்லா பேர்களுக்கு எம்மா குழந்தை வரம் கொடுத்தேடுவா. வீரப்பண்ண விரிசாடையா, அம்மா வீரப்பண்ண விரிசாடையா, அம்மா விருந்தாலும்
தலைமுடியா யா யா ஏ ஐயா வீரபல்ல விருசடையா ஏ வெற்றி கண்ட திருமுகமா. ஆ ஆ தாசடையே
உனக்கு வடக்கே வேலுந்த உனக்கு வடகடலும் நீராட, உனக்கு தெற்கே வேலுந்த
ராடையே விழுந்த சடையே
உனக்கு தெற்கடலும் நீராட,
நீராடையே
மேற்கே வேலுந்த
விழுந்த சடையே
உனக்கு மேற்கடலும் நீராட, கிழக்கே வேலுந்த
நீராடையே விழுந்த சடையே
உனக்கு கிழக்கடலும் நீராடு.
நீராடையே
அம்மா உச்சியில விழுந்த,
இல்ல விழுந்த சடையே
அம்மா உச்சியில விழுந்த,
ஏல விழுந்த சடையே
அம்மா உலகம்
நீராடு.
உச்சியில விழுந்த சடை, உச்சியில விழுந்த சடை,
நம்ம உலகமெல்லாம் நீராடு. ஆ ஆ
உனக்கு நாக வந்து கொடை வீடுக்கு, உனக்கு நல்ல பாம்பு தாளாட்டு,
தாலாட்டு கொடகை பாடு நரிதாளாட்டு
பூவை வந்து குலவை, உனக்கு புள்ள நரிதாளா. நாகத்து மேலே,
மேலிருந்து
நாகத்து மேலே
மேலிருந்து
நாச்சியாரே
சியாரே வரும் அம்மா.
உனக்கு மூணா நாள் தேரோட்டம்மா, எம்மா காளி அம்மா தேரில் வார.
வாராயே
உனக்கு ரெண்டாம் நாள் தேரோட்டம்மா, ஈஸ்வரியும் தேரில் வார.
தேரோட்டமாயே தேரில் வாராயே
மூணா நாள் தேரோட்டம் அம்மா முப்போடாதி தேரில் வார.
தேரோட்டமாயே தேரில் வாராயே
நாலா நாள் தேரோட்டம்மா, நாகக்கண்ணி தேரில் வார.
தேரோட்டமாயே தேரில் வாராயே
அஞ்சா நாள் தேரோட்டம் அம்மா, அஞ்சா நாள் தேரோட்டம்மா, அம்மா பத்திரகாளியே தேரில் வாரா.
தேரோட்டமாயே தேரோட்டமாயே தேரில் வாரா ரா ரா கொடை
அடே
பத்திரகாளி தெருவில் வாரா.
ஆறா நாள் தேரோட்டம் அம்மா துர்க்கை அம்மா தேரில்
நாலு தேரோட்டமாயே தேரில் வாராயே
ஏழா நாள் தேரோட்டம்மா வடக்குவாச்சத்தி தேரில் வாரா.
தேரோட்டமாயே தேரில் வாராயே
எட்டா நாள் தேரோட்டம்மா அம்மா தங்க அம்மா தேரில் வாரா.
தேரோட்டமாயே தேரில் வாராயே
ஒன்பதாம் நாள் தேரோட்டம்மா அம்மா உலகளந்தாள் தேரில் வாரா.
தேரோட்டமாயே தேரில் வாராயே
பத்தாம் நாள் தேரோட்டம்மா, பத்தாம் நாள் தேரோட்டம்மா பத்திரகாளி தேரில் வாரா.
தேரோட்டமாயே தேரோட்டமா தேரில் வாரா.
10ஆம் நாள் தேரோட்டம்மா, 10ஆம் நாள் தேரோட்டம்மா, பத்திரகாளி தெருவில் வாரா.
ஆமா, பகவானும் பார்வதி வேள்விக்கிளை இறங்கி நடந்து வரும் பொழுது பின்னாடி ஒரு பெண் பிறந்து வருகிறார்.
ஓ நடந்து வருகிற போது ஓ வீரப்பெல்லாம் விரிசடையா.
ஏ அப்பா,
நான் யார் தெரியுமா?
பகவான் கேட்கின்றார், ஏ பார்வதி, நம்ம பின்னாடி வாராள, அந்த பெண் வாராளே, அவ யாருமா?
என்ன எம்மா அவ்வளவு பார்க்க பயமா இருக்க? யாரு?
பகவானே, நீங்கள் பயப்பட வேண்டாம்.
சரி, ஏ பயமா இருக்கு, நீ எவ்வளவு சாந்தமா இருக்க?
என் கலையில் பிறந்தவள் என் தங்கச்சி.
ஓ, உன் கலையில் பிறந்த உன் தங்கை.
என் தங்கை.
ஓ சரி.
ஆமா, அவள் பெயர் என்ன பேரம்மா?
ஆமா. ஏ என் கலையில பிறந்ததுனால அவளுக்கு இன்றையிலிருந்து அக்கனி காளி.
ஆமா, அவ அக்கினியில பிறந்ததுனால அவளுக்கு அக்கினி காளி என்று அவளுக்கு அக்கினி காளி என்று பெயர் வைத்தார். எம்மடி, ஏ உனக்கு நேரம் கிடைக்கு, ஆதாளி போடாத.
எனக்கு எப்பவுமே நல்ல நேரம் தான்.
என்ன உனக்கு நல்ல நேரம் தான், எங்களுக்கு நல்ல நேரம் இருக்குமான்னு உன்னைய பார்த்தாலே பயமா இருக்க.
ஆமா, உனக்கு எப்பவும் நல்ல நேரம் தான். என்னை பார்த்து யாரும் பயப்படக்கூடாது.
உன்னைய பின்னாடி பார்க்கும் போதும் போற பொண்ணும் தங்க முகத்தோடு ஓடி வாரிய. உன்னை பார்த்தாலே பயமா இருக்கு.
ஆமா
அமைதியா சாந்தமா இரு.
ஆமா சரி.
என்ன நான் யார் வருமா?
ஆமா, அக்கனி பிறந்த அக்கனி காலி, எல்லாத்தையும் காலி பண்ணி விடுவேன்.
அக்கினியிலே பிறந்தவள அக்கினி காளி. ஆமா, யார காலி பண்ண பிறந்திருக்க?
சேட்டை பண்ணணும்னு.
அப்படியா?
ஆமா, நல்லவங்களை வாழ வைப்பேன், எதிரியை அழிப்பேன்.
நல்லவங்களே இல்லையே. யார?
அதான் அக்கினி.
அட்டி, அதான் பத்திரகாளி.
ஆமா, பத்திரகாளி இப்ப இல்ல, சான்றோர்களை பிறத்து ஆளை பிறக்க செய்து ஆளாக்கி கடைசியில பத்திரமா கொடுத்ததுன்னா பத்திர காளி.
ஆமா, சரி, அன்னைக்கு தான் அவருக்கு பத்திரகாளி என்று பெயர் கொடுத்தார்.
அது வரைக்கும் என் பேரு காளிதான்.
காளி அக்கடியிலே பிறந்தனால அக்கடி காளி.
ஆமா. ஓ அப்படி.
ஆமா.
சரிதான்.
ஆ ஆறு.
ஆமா. சரி சரிதான்.
ஆ சரி.
ஆமா.
அதனால அவ பெயர் காளியம்மா.
சரி.
என் கலையில் பிறந்தவள் என் தங்கச்சி பகவான்.
ஆமா ஆமா.
அப்படியாம்மா என்று சொல்லிவிட்டு என்ன என்ன எதற்காக என்ன ஓடி ஓடி வந்து என்ன பேர் சொல்லி கொடுக்குது என்ன?
அத்தானே ஈஸ்வரா அக்கால பார்வதி என்ன தெரியுமா? என்னை அழகா பிரிவு செய்துட்டிய.
அம்மா.
நீங்க ரெண்டும் கணவன் மனைவியா இருங்க.
அம்மா.
அவ அந்த கைலாசமானதிலே.
சரி.
ஆமா சொல்லுங்க.
கைலாசம் ஆனதிலே
ஆனதிலே ஏ பகுதி பங்கு எனக்கு வேணும்.
கைலாசம் ஆனதிலே பகுதி பங்கு
கைலாசம்
கைலாசோ
ஆனதிலேயே பகுதி பங்கு வேண்டும் ஐயா என்று சொன்னார் காளியம்மா.
வேணும்.
என்று சொன்னார் காளி.
அக்கடிகாரி
எழுதுறக்கும்
என்று சொன்னார் காளி அம்மா எடுத்துரைக்கோ வேலையிலே. ஆஹா ஆஹா.
என்னம்மா நீ வந்தும் வராமலையும் கைலாசத்துக்கு வந்தும் வராமலையும் கைலாசத்துல பகுதி பங்கு வேணும்னு கேக்கிய.
ஆமா ஆமா. நீங்க பெரிய செய்திட்டிய, நீங்க கணவன் மனைவி ஆயிட்டிய.
அம்மா. ஆமா, அது யாருக்குனாலும் தெரியும், யாருக்குனாலும் கேட்டுப்பாரு.
என்ன இந்த கைலாசர பகுதி வந்து தந்தா தானே நான் வாழ முடியும்.
நீ வாழ்ந்த சரிதாம்மா.
சரி சொல்லுங்க.
சரி, நீ கைலாசத்துக்கு வந்துட்டல்ல.
ஆமா.
அக்காளை பார்வதி, அத்தான ஈஸ்வரா, எனக்கு இந்த கைலாசத்துல பகுதி பங்கு தர முடியுமா முடியாது?
என்ன? சரி.
என்ன
பார்வதி, உன் தங்கச்சி என்ன கேட்க?
என்ன நான் தான் சொல்லுங்க. நான் தான் என் தங்கச்சி என்ன கேட்க பகுதி பங்கு கேட்க.
இந்த கைலாசம் யாருக்கு சொந்தம்?
கைலாசம் நம்ம இரண்டு பேர்த்துக்கு தான் நான் தான் சொந்தம்.
ஏமா ரெண்டு பேருக்கு சொந்தமா?
என்ன அம்மா யாருக்கு சொந்தம்?
கைலாசம் எனக்கு தான் சொந்தம். என் பேர் தான் கைலாசநாதன்.
ஓ, கைலாச நாதர் உங்க பேர் தான்.
சரி. ஆமா.
உங்களுக்கு துணைவி நான் தானே.
ஓ அப்படி சொல்லியலோ.
திருமணம் முடிக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் அது உங்களுக்கு,
ஆமா.
சரி.
திருமணம் முடிச்சதுக்கு அப்புறம் எனக்கும் உங்களுக்கும்.
ஓ அப்படி இருக்கோ.
ஆமா.
ஆனா பரவாயில்ல பார்வதி, நீனும் நல்லா தான் சொல்லிட்ட.
சரி. ஆமா.
இந்த ஈஸ்வரன் இல்ல கைலாசம், இருள் இருந்த கைலாசம்.
ஆமா.
இந்த பார்வதி இல்லாத கைலாசம் பாலடைந்த கைலாசம்.
ஆமா, பாலடைஞ்ச கைலாசம்.
அப்ப பரவாயில்ல, நீ சொல்ல சரிதான். அப்ப பார்வதி, நமக்கு ரெண்டு பேருக்கு தானே கைலாசம்.
சரி. என்ன? ஆமா.
மூணாவது ஏன் ஊடறவன் தங்கச்சி வந்திருக்கானா என்ன தாலியா கட்டியிருக்கேன்?
ஊடலப்பம் பண்ணதுக்கு வந்திருக்கான்னு நினைக்கிறேன்.
அப்படியா?
ஆமா.
பாத்தீங்களா?
தர முடியாது கைலாசத்தை.
ஊடலப்பம் பண்ண வந்திருக்காளாம்.
ஆமா.
ஆமா.
ஏன் நாங்க நிம்மதியா?
வளர்த்தாய்.
ஆமா.
அந்த வேள்வியில முதல்ல யார் பிறந்தா?
என் மகன் அம்மான்னு பிறந்துட்டான்.
யாரு?
தாய்க்கு தலைமகனா உட்கார்ந்துருக்கான்.
பிள்ளையார் பிறந்திருக்காரா?
யார் பிள்ளை தெரியுமா?
யார் பிள்ளை?
என் பிள்ளை.
உன் பிள்ளையா?
ஆமா.
உன் பிள்ளை. சரி.
சரிதான்.
அப்போ கணபதி பிறந்திருக்காரு.
ஆமா ஆமா.
இரண்டாவது வேள்வி வளர்த்த இரண்டாவது வேள்வியில யார் பிறந்த?
சரி. யார் அண்ணன் பிறந்திருக்கேன் பால்கடல் வாசை.
நான் பெருமாள் வந்து பிறந்திருக்கேன்.
ஆமா.
அம்மா.
ஆமா.
சரி, பெருமாள் சொல்கின்றார், தங்கையே பார்வதி, மூன்றாவது நீ வேள்வி வளர்த்தால் உனக்கு கணவன் வந்து பிறப்பானம்மா.
சரிதான். எப்படி? ஆமா. சரி, கண்டிப்பா இருக்குமா?
கண்டிப்பாக உனக்கு கணவன் வந்து பிறக்கின்றார்.
ஏம்னா முத பிறந்தது அம்மானு வேட்டி, ரெண்டா வந்து அண்ணானி வந்துட்ட, மூணாவது பிறந்தது வந்து மைனின்னு வந்துடக்கூடாது.
சரி, உனக்கு துணைவன் வந்து பிறப்பான்.
ஓ அப்படியா?
ஆமா.
சரிதான்.
சத்தியவள் என்ன நினைக்கிறார் தெரியுமா?
ஆமா.
மூன்றாவது பெருமாள் வச்ச கேட்டு மூன்றாவது வேள்வி செய்யும் பொழுது அங்க யார் வந்து பிறக்கிறார் தெரியுமா?
கேட்டு கேட்டு எப்படி எப்படி அம்மா மூணாவது வேலி எப்படி அம்மா வரைக்கிறார்?
மூன்றாவது வேள்வி சத்தியவ செய்த யார் வந்து
செய்த போதே பரபரானா
முக்கணனும் தான் பிறந்த, முக்கணனும் தான் பிறந்தார்.
தான் வீரன்
வேள்வி எது வளர்ந்ததையா?
முக்கண்ணனும் தான் பிறந்தா,
முக்கணனும் தான் பிறந்தார்.
வேள்வி அது வளர்ந்ததையா.
மைக்கு சரியில்லாம இருக்க, பேச போறீங்க. சவுண்டு எங்க இங்க கேட்க நீங்களும் பேசுவாரு. அப்படி உயிர் வாங்குது.
இந்த பாப்பாட்ட இந்த மைக்கு.